இல்லை இல்லை பாருங்கள் இது வந்து கெசட் ஆஃப் இந்தியா கெசெட்இஸ் ஆஃப் இந்தியா ஒன்றிய டி அரசுனுடைய கெசெட் நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து இருபத்ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்து இருபது இந்த கெசெட் நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரிசர்வ் ஃபாரஸ்ட் அதாவது கன்னியாகுமரி வன உயிரியல் பூங்கா என்றழைக்கி விண்ட நம்முடைய அற்புதமான பயாலஜிக்கல் ஹாட் ஸ்பாட் அன்று யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட கன்னியாகுமரி காடுகள் இருக்கிறது இந்த காடுகளில் வந்து பத்து கிலோமீட்டர் தொலைவு மைனிங் ஆக்டிவிட்டீஸ் அதே மாதிரி லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸ் பண்ணக்கூடிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை இந்த கெசட் மூலமாக என்ன பாருங்கள் ஸீரோ இன்னும் ஸீரோ டு த்ரீ இன்னும் யார் கெசட் நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்கு ஒன்றிய அரசு போட்டிருக்கு இது கூட தெரியாதா இதை தெரிஞ்சுக்கிட்டு ராதாகிருஷ்ணன் பொய் சொல்லாரா இதை நீங்கள் கேளுங்க ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் இருபத்தி ஒரு கெசட் நோட்டிபிகேஷன் போட்டு அந்த கெசட் நோட்டிபிகேஷன்ல ஜீரோ டு பத்து பத்து கிலோமீட்டர் வரையிலும் ரேடியஸ்ல மைனிங் ஆக்டிவிட்டிஸ் பண்ணக்கூடாது என்று இருந்த சட்டத்தை இவர் தலையிட்டு அதை வந்து ஜீரோ டு த்ரீ என்று குறைத்தார்கள் அதனுடைய விளைவுதான் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ல மைனிங் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குது ரெண்டாவது அவர் பேசக்கூடிய ஒரு அப்பட்டமான பொய் என்னன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் முப்பத்தி ஒன்பது கோடி நம்முடைய மாவட்டத்தில் இருந்து நிறுத்தி வச்சிருக்கு இந்த உத்தரவின் இயங்கக்கூடியது யாருக்கு உத்தரவில் உயர் நீதிமன்ற உத்தரவில் கேரளாவிற்கு திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து கனிம வளங்கள் கன்னியாகுமரி வழியாக செல்ல போவத தடுப்பதற்கு நம் வந்து மாண்பு முதல்வருடைய உத்தரவை பற்றி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு தடை உத்தரவை அந்த தடை உத்தரவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பல சாலை விபத்துகள் நடைபெறுகிறது இதற்கு காரணம் அதிகனக வாகனங்கள் செல்வதால் இரவு நாங்கள் தடை செய்கிறோம் என்று சொல்லி பத்து வீலுக்கு மேற்பட்ட வண்டிகளை நம்முடைய மாவட்ட நிர்வாகம் தடை செய்தது அந்த தடை செய்ததை அவர்கள் நீதிமன்றத்தை அணுகி ஒரு ஸ்டே வாங்குனாங்க அந்த ஸ்டே வாங்குன நம்ம என்ன செய்யணும்னா அந்த ஸ்டேக்கு ஒரு அப்பீல் ஃபைல் பண்ணோம் அந்த கேஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்பீல்ல வந்து நமக்கு சாதகமா வருது டபுள் பெஞ்ச்ல நமக்கு அப்பீல் சாதகம் கிடைக்குது திரும்ப ஒரு சிங்கிள் பெஞ்சுல கேஸ போட்டு அந்த சிங்கிள் பெஞ்சில மீண்டும் அதற்கு ஸ்டே வாங்காங்க அந்த ஸ்டேக்கும் நம்ம இப்ப அப்பீல் பண்ணி கேஸ நடத்திட்டு இருக்கோம் அரசு இது போக இப்போது காலையில் அந்த பீக் ஹவர்ஸ்னு சொல்லுவோம் அந்த நேரங்களில் வண்டி ஓடக்கூடாது என்று சொல்லி ஒரு தடையானை பிறப்பித்திருக்கின்றோம் ஓவர்லோடு போகக்கூடாது என்று சொல்லி நம்ம வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து அதிகளவில் காவல்துறையினரை வைத்து காவல் கடல் பகுதியில் தடுப்பதற்கான முழு முயற்சி நடைபெறும் முடிந்த அளவுக்கு ரெகுலேட் இருக்கோம் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்க உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது எதை இது வந்து யாருக்கு பொறுவையில் இருக்குன்னு இன் வியூ ஆஃப் த ஜட்மெண்ட் ரெண்டர்ட் பை த ஏபஸ் கோர்ட் ரெஃபர்ட் சுப்ரா இந்த மெயின் சப்மிஷன் கவுன்சில் அந்த கேஸில் ரெட் பெட்டிஷன் நம்பர் செவன்டீன் ஜீரோ நைன் என்ன சொல்லியாருன்னா விஷ் ட்ராவல் பியாண்ட் தட் சஃபைஸ் ஸ்டேட் தட் பவர் ஸ்டேட் கவர்மெண்ட் தெர் பவர் ஸ்டேட் கவர்மெண்ட் டு ரெகுலேட் ஆர் ப்ரீவென் மைனர் மினரல்ஸ் ஸ்டேட் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு தனிம வளங்களை தடுப்பதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று நம்முடைய சொல்லி இருக்கிறது அதே மைன்ஸ் மைன்ஸ் அண்ட் அண்ட் மினரல்ஸ் சென்ட்ரல் ஸ்டேட் மினரல்ஸ் அதிகாரம் என்பது இன்றைக்கு ஒன்றிய அரசு கையில் இருக்கு அதை தான் இன்றைக்கு நீதிமன்றம் இது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பரவியில் இல்லைன்னு சொல்லுது அன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எவ்வளவு முட்டாளாக இருந்தால் அறிவை பயன்படுத்தாதாராக இருந்தால் ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு சிறப்பு சட்டம் கொண்டு வர முடியும்னு சொன்னார் நீங்க அதை கேளுங்க தமிழ்நாடு அரசுல ஒரு சட்டம் ஏற்றியிருந்தா எல்லா மாவட்டத்துக்கும் இருக்குது இது கன்னியாகுமரிக்கு விதி விலக்காக நாங்கள் கொடுக்க வேண்டும் ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷனை கொடுக்க தெரியும் எங்கள்கிட்ட சரி இது இருப்பது ஒன்றிய அரசுடைய சட்டம் இந்த ஸ்டேட் டிரான்ஸ்போர்டேஷன் ஆஃப் மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் என்கின்ற சட்டம் இருப்பது ஒன்றிய அரசனுடைய சட்டம் அப்போ அந்த சட்டத்தில் ஒரு சிறப்பு சட்டம் கொண்டுறன்னா அது ஒன்றிய அரசு தான் கொண்டு முடியும் இது கூட தெரியாத ஒரு ஒன்றிய அமைச்சராக இருந்தவர் அப்போ எந்த லட்சணத்தில் அவர் இந்த அமைச்சர் பதவியில் இருந்து வேலை செய்திருப்பார் கேரளா வந்து கேரளா வந்து தடுக்கிறது என்ன சொல்லாண்டா கேரளாவில் வந்து மைனிங் வந்து அங்கே வந்து இந்த இங்கே இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே ஃபாரஸ்ட்ல வந்து எவ்வளோ தூரம் மைனிங் பண்ண முடியும் இப்போ கேரளாவில் வந்து இந்த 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 ரிலாக்சேஷனை கொடுத்துருக்கா இந்த ரிலாக்ஸேஷன் ஏன் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு கொடுத்தாங்க ஏன் இதே மாதிரி திருநெல்வேலி கொடுத்துருக்கு இது யாரு ஒன்றிய அரசு அப்போ இது ஸ்டேட் கவர்மெண்ட்டு அல்ல இன்னைக்கு வந்து இந்த மைனிங் ஒன்றிய அரசு நினைச்சதுன்னா திருநெல்வேலி மாதிரி நீங்கள் ஸ்டாப் பண்ணலாம் இந்த கெசெட் நோட்டிபிகேஷன் அவங்க வித்ரா பண்ணி நீங்க வந்து இந்த கேள்விகளும் வாதங்களை வந்து ஒரு ஒரு உன் ஃபேக்டரினுடைய அடிப்படையில் இருக்கணும் கன்னியாகுமரி இருந்த இந்த தடையை நீக்கியது யார் தளர்த்தியது யார்

யாருக்கு சட்டம் இந்த பறவை கோர்ட் சொல்லுது ஸ்டேட் கவர்மெண்ட்ல அதிகாரம் இல்லன்னு சொல்லுது அதுக்கு பிறகு ஆஹ் ரிலாக்ஸ் பண்ணது இத ரிலாக்ஸ் பண்ணது யாரு பத்து கிலோமீட்டர் தரவு இருக்க கூடாது என்று தமிழ்நாட்டுல இருந்த சட்டத்தை ரிலாக்ஸ் பண்ணி சீரோட்டு துறை ஆக்கினார் பத்தம் ஆக்கினா நான் சொல்லுகிறேன் திருநெல்வேலி பகுதியிலும் தென்காசி பகுதிலையும் கூடிய பெரும்பான்மை குவாரிகள் மூட தான் வரான் கன்னியாகுமரி மாவட்டத்தில இருக்க மேக்கோட் வில்லேஜ்ல இருக்கக்கூடிய குவாரிகள் உடனடியா மூடி ஆகணும் அப்போ இப்ப மாநில அரசு மூடுனா நீதிமன்றம் இந்த இதை உத்தரவா காட்டி நீங்க வந்து சீரோ டு த்ரீக்குள்ள இருந்தா மட்டும்தான் நீங்க தடுக்க முடியும் சீரோ டு த்ரீ தாண்டனா நீங்க தடுக்க முடியாதுன்னு நீதிமன்றம் பல தடவை ஸ்டேட் கொடுத்தாச்சு அப்போ நீங்க டெக்னிக்கலா பார்த்தா இது யாருக்க குற்றம் ஒன்றிய அரசோட குற்றம் இந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்ளணும் அதை நாங்கள் மாற்றுவதற்கு முயற்சி பண்ணுறோம் அது ஒரு நாணயமான ஒரு பதில் இருக்கு மார்ச்சி உள்ளركه சட்டம் உங்களுக்கு சட்டம் வந்து எதுல மைன்ஸ் அண்ட் மெனரலிசம் பெரிய இண்டஸ்ட்ரீஸ் வைக்கலான்னு கெசட்டீஸ் ஆஃப் இந்தியா போட்டதா வாங்கி படிக்க சொல்லுங்க அது எப்படி வந்து சொல்லுங்க பதினஞ்சு கிலோமீட்டர் சொல்லுங்க எங்க வேணாலும் தடுக்க முடியும் ஆமா உணர்த்திறன் இருக்கக்கூடிய இடத்துல தான் கோரி வைத்ததை தடுக்க முடியும் எது நீ வரலன்னா தடுப்பதற்கு உங்களுக்கு எனக்கும் உரிமை இல்லை நீங்க தம்பி அக்கார்டிங்

நீ கொடுக்கணும்னு சொல்லு அப்போ பிரச்சனை வந்து இந்த சென்ட்ரல் ஆக்ட் இந்த கெசட் நோட்டிபிகேஷனும் சென்ட்ரல் மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்டின் ரெக்டிஃபை பண்ணாமல் இதை வந்து தடுக்க முடியாது தடுக்கணும்னா இல்லைன்னா நீதிமன்றத்துடைய ஒத்துழைப்பு நமக்கு வேணும் நீதிமன்றம் ஒரு மாநில அரசு எடுக்கக்கூடிய ஒரு கொள்கை முடிவில் தலையிடாது என்ற நிலை இருந்தால் முடியும் வெளியே இப்போ உங்களுக்கே தெரியும் எல்லாருக்கும் தெரியும் நான் உங்களுக்கு இப்போவுமே காப்பி வேணும் ஆகிதாரேன் நம்ம வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கோம் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை தட தடுத்தது யாரு நீதிமன்றம் தடுத்திருக்கு நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு ராதாகிருஷ்ணன் இதுவரை போட்டாரா நாம் தமிழர் கட்சி போட்டா யார் போட்டது இன்னைக்கும் நீதிமன்றத்தில் மாநில அரசு தான் மேல்முறையீடு செய்து பாதாடுது எங்களுடைய இயக்கத்தின் சார்பில் தான் நாங்கள் ஒரு பொதுநல வழக்கு போட்டு அந்த கேஸை பார்த்துட்டு இருக்கோம் பொதுநல வழக்கு போடல ஒன்றிய அரசு போய் எந்த முயற்சியும் எடுக்கல மாநில அரசு கேஸ்ல அவங்களும் என்ன செய்யலாம் பார்ட்டி சேரலாம் அது இம்ப்ளீட் போய்டுவதால கூட கேட்டதற்கு அதுக்கும் ராதாகிருஷ்ணன் இல்லைங்க இல்ல இது எல்லாவற்றையும் தெரிந்து வைத்து விட்டு பேசுகிறார் தெரியாமல் பேசுகிறாருன்னா அவருக்கு என்னன்னு எனக்கு நீங்களே முடிவு பண்ணுங்க நீங்க இந்த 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 ஆக்ட்ல வந்து ஒரு சேஞ்சஸ் அமென்வெண்ட் கொன்றாவை இருந்தால் இல்லன்னா இந்த ஆக்ட வந்து கோர்ட் மூலமாக ஸ்கிராப் பண்ணாம இருந்தால் அந்த அதிகாரம் நம்மகிட்ட இருக்கான்னா இல்ல ஸ்கிராப் பண்ணாம இருந்தால் தம்பி இதெல்லாம் முட்டாள் தரம் நீங்க வந்து ராதா கிருஷ்ணன் இவ்வளவு முட்டாள் என்பது எனக்கு இப்பதான் தெரியுது நான் ஏன் சொல்லேன்னா நானும் லால்மோகன் போட்ட ஒன்றின் சமூக ஆர்வலர்கள்தான் ஒரு வழக்கு போட்டோம் எப்போன்னா அது எதுக்கு போட்டேன்னா நம்முடைய மாவட்டத்தினுடைய ரொம்ப இந்த வேலியூன்னு சொல்லும் அதாவது வலை கடல் கிடைப்பட்டு சபவழி பகுதி இது அற்புதமான வயல்வெளிகள் இருந்த பகுதி இந்த நான்கு வழி சாலை என்பது அண்ணன் டி பால் அவர்கள் மாண்புமிகு ஒன்றிய அமைச்சராக இருந்தபோது கொண்டு வரப்பட்ட திட்டம் அந்த பாலிசி நோட்டில் என்ன சொல்லுதுன்னா எக்ஸ்பான்ஷன் அண்ட் ஸ்ட்ரென்தனிங் ஆஃப்டர் எக்ஸிஸ்டிங் என்ஹெச் ஃபார்ட்டி செவன் என்ஹெச் ஃபார்ட்டி செவன் பி என்ஹெச் ஃபார்ட்டி செவன் என்ஹெச் ஃபார்ட்டி செவன் பி இருக்கக்கூடியதை விரிவுபடுத்தி வலுப்படுத்துவது என்று பாலிசி நோட்டில் இருக்குது நீங்கள் யார் வேணால் செக் பண்ணி பாருங்க இதனால் ராதாகிருஷ்ணன் தெரியலன்னா அந்த முட்டால் இருக்கு வேலைங்க என்கிட்ட கேட்காதீங்க அப்போ இப்படி இருக்கு அதை மீறி ராதாகிருஷ்ணன் தன்னுடைய சுய விருப் விருப்பு வறுப்புகளுக்காக இதை வந்து ஒரு புதிய அலைன்மெண்ட் நியூ அலைன்மெண்ட்னு உன்னை கொண்டு வராங்க இந்த நியூ அலைன்மெண்ட் வரைச்சமையும் ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட ஏக்கர் பச்சை விவசாய நிலவும் சுமர் ஐநூறுக்கும் மேற்பட்ட அற்புதமான குளங்களும் பல வீடுகளும் பல்வேறு விஷயங்களும் அழியும் நாங்கள் அதனால பாலிசி நோட்டில் என்ன சொன்னியோ அந்த பாலிசி நோட் டிக்ளரேஷன் படி ரோட கொண்டு போ நியூ அலைன்மெண்ட் வேண்டாம் எங்கள் மக்களை கஷ்டப்படுத்தாதேன்னு நாங்கள் நினைச்சிதோம் ஒரு நீதிமன்றத்துக்கு போனோம் நாங்கள் நீதிமன்றத்திற்கு போனதின் விளைவால் அந்த ஒரே காரணத்தினால் தான் இன்னைக்கு இந்த குளங்கள்லையாவது நீங்கள் வந்து பாலம் தான் கட்டணும் சொல்லி இன்னைக்கு பல குளங்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு ராதாகிருஷ்ணன் தெரியுமா அதெல்லாம் நாங்கள் போகணும் நடந்திருக்குமா எனக்கு இது எல்லாமே வந்து என்னென்னா இந்த ஏமாலை இருக்கு வர ஏமாற்றுக்கார இருப்பான்னு சொன்ன ஒரு பழமொழி உண்டு அது மாதிரி கன்னியாகுமரி மக்கள் ஏமாளி நான் எதையாவது பேசி ஏமாற்றலாம் நினைக்கிறேன் இந்த தடவை பாருங்க எப்படிப்பட்ட வீழ்ச்சியை அவர் சந்திக்கிறார் என்று ஏன்னா போய் பொய் பொய் பொய்யை தவிர வேற இல்லை பத்தாண்டு காலம் அமைச்சராக இருந்தவருக்கு நான் இதை செய்தேன் இதை செய்தேன் இதை செய்தேன் நீங்கள் எனக்கு வாக்குத்தாருங்கன்னு கேட்பதற்கு நாதி இல்லாமல் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு அதில் வந்து நீங்கள் வந்து இந்த பகட்டை நீங்கள் எல்லாரும் எக்ஸ்போஸ் பண்ணுங்க தயவுசெய்து பத்திரிகை நண்பர்களை நீங்கள் எல்லாம் நம்ம மாவட்டத்தை சார்ந்தவர்கள் நான் உங்கள் அன்பான வேண்டுகோளை வைத்திருக்கிறேன் யார் கருப்பு ஆடு என்பதை நீங்கள் வெளிக்கொண்டு வாருங்கள் நான் ஏற்கனவே ஒரு சவால் விட்டிருக்கேன் இந்த கரிமோல கொள்ளை சதத்துல வந்து நாங்கள் அவர்களுக்கு உடந்து என்பதை யார் நிரூபித்தாலும் ராதாகிருஷ்ணன் மட்டும் இல்ல யார் நிரூபித்தாலும் நான் பொது வாழ்க்கையை விட்டு போயிடலாம்னு சொல்லியிருக்கேன் அவர் வந்து குறைந்தபட்சோட வேட்பாளரை விட்ராப்படி போகிறான்னு பகிரங்கமாக கேட்டேன் இன்னைக்கு மீண்டும் கேட்கிறேன் இந்த ஆதாரங்கள் உங்களுக்கு தந்துருங்க இந்த ஆதாரங்கள் எல்லாமே நெட்ல அவைலபிள் நீங்க இதை எடுத்து பார்த்துட்டு அவர்கிட்ட அந்த கேள்வியை வைங்க அவர் தகுதி இருந்தா திராணி இருந்தா இதுக்கு தான் உண்மை இருந்தா இதற்கு பதில் சொல்லட்டும் வந்து ரெகுலேட் பண்ணுவதற்காக அதிகனரக வாகனங்கள் இந்த வழியாக செல்லக்கூடாது என்ற ஒரு தடை ஆணையை மாவட்ட நிர்வாகம் தமிழ்நாடு அரசின் சார்பில் பிறப்பித்தது அந்த தடை ஆணை நீதிமன்றம் ஒரு கட்டளை வாங்கினார்கள்

அதை பார்த்தா வேதனைப்படுவார்கள் அந்த அளவுக்கு மாவட்ட நிர்வாகம் மிக தெளிவாக நீதிமன்றத்திற்கு நாங்கள் ஒப்படைத்த பிரேரணையில் தெளிவாக ஒவ்வொன்றாக குறிப்பிட்டிருக்கோம் நீங்கள் எடுத்து மட்டும் இல்லை இந்த சாலையினுடைய கெப்பாசிட்டி இந்த லேண்டினுடைய டோப்போகிராஃபி இப்படி நிறைய விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம் எல்லா விஷயங்களை சொல்லி தான் கோர்ட்டில் நம்ம ப்ளீட் பண்ணிகிட்டு இருக்கோம் கேஸ் அப்பீல்லே இருக்குது நீதிமன்றத்தை மீறி ஒரு அரசாங்கம் செயல்பட முடியுமா கண்டம்தான் கோர்ட்டு போவாதா ஏற்கனவே பல முறை நம்முடைய தக்கலை சப்கலெக்டரையும் நம்முடைய கலெக்டரையும் எஸ்பியையும் இந்த வழக்கில் நீதிமன்றம் சமன் பண்ணி நீங்கள் எப்படி தடப்படலான்னு கேட்டிருக்கு இதெல்லாம் உண்மை சம்பவங்கள் ஏன் நீதிமன்ற உறுத்துக்கட்ட தான் நாங்கள் மேல்முறையீடு செய்துவிட்டு நாங்கள் அதற்காக முயற்சி எடுத்துருக்கோம் ஒரு பப்ளிக் எஜுகேஷனும் என்னுடைய சார்பில் ஃபைல் பண்ணியிருக்கோம் அதுலேயும் அவ்வளவு சங்கடத்தையும் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய தண்ணீரை இந்த மக்களுடைய அழுகுறலை நீதிமன்றம் கேட்குமா செவிசாய்க்குமா என்ற ஒரு துணியில் நாங்கள் நீதிமன்றத்தின் முன் வைத்து இந்த வழக்கை நடத்தி கொண்டிருக்கின்றோம் இந்த வழக்கில் கூட தன்னை இணைத்துக் கொள்ளாத ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் இது வந்து ஒரு கபட நாடமாடுவதை தயவு செய்து நீங்கள் எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுங்கள்